எப்போவும் சிக்கன் எடுத்தால் ஒரே மாதிரி தான் செஞ்சுருப்பீங்க. நானும் கூட அப்படி தான் செஞ்சுருப்பேன். ஆனால் ஒரு சில டைமில் வார நாட்களில் குழந்தைங்க வீட்டில் இருக்கும்போது நான் கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு கொடுக்கணும்னு நினப்பேன். அப்படி நான் செஞ்சது தான் லேஸ் சிக்கன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. குழந்தைங்க விருப்பப்பட்டு சாப்பிட்டாங்க. அது இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். Welcome to salha's kitchen. இப்போ நான் செய்கிறதுக்காக 4 லெக் பீஸ் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். அது நல்லா கழுவி சுத்தம் பண்ணினதுக்கு அப்புறமா அதில் இந்த மாதிரி கீறு போட்டு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நான் 4 லெக் பீஸ்லையுமே இந்த மாதிரி கீறு போட்டு எடுத்துக்கிறேன். நல்லா கீறு போட்டு எடுத்ததுக்கு அப்புறமா மறுபடியும் நான் தண்ணியை ஊற்றி நல்லா அலசி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இதுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது கூடவே தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் வரைக்கும் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன், காஷ்மீர் சில்லி மிளகாய்த்தூள். கரம் மசாலா 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு இது கூடவே நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு முட்டை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி முட்டையை சேர்த்து செய்யும்போது மசாலா எல்லாமே நல்லா உள்ளே இறங்கி, அது மட்டும் இல்லை நம்ம போடக்கூடிய அந்த லேஸ் வந்து என்ன பண்ணுன்னா கீழே உதிராமல் இருக்கிறதுக்கு இந்த முட்டை வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒருவேளை முட்டை வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் கார்ன்ஃப்ளவர் மாவை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விடும்போது நல்லா மசாலா எல்லாம் உள்ளே இறங்கணும். இப்போ நமக்கு மசாலா எல்லாம் நல்லா வந்து கலந்து வச்சாச்சு. ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே ஊற விட்டுருங்க. நான் வந்து ஒரு 4 லேஸ் பாக்கெட் எடுத்திருக்கேன். சின்ன பாக்கெட் தான் எடுத்திருக்கேன். பெருசாக இருந்துச்சு அப்படின்னா ஒன்று கூட போதும். இப்போ இது எல்லாத்தையுமே கைகளை வச்சு இந்த மாதிரி நீங்கள் உடச்சி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப வந்து நைஸாக வந்து உடச்சி விட்டுற வேண்டாம். இப்போ முட்டையில் நல்லா எல்லாமே படுற அளவு இருக்குது. மிச்சம் இருக்கக்கூடிய அந்த மசாலாவிலையுமே அந்த லெக் பீஸை இந்த மாதிரி நல்லா தொட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா 2லேருந்து 3 சைடு எல்லா பக்கமுமே திருப்பி திருப்பி லேஸை வந்து இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. முட்டை சேர்த்துருக்கிறதுனால இந்த மாதிரி ஒட்டிக்கிச்சு. ஆயிலில் பொரிக்கும்போது அது வந்து பிரிஞ்சு வந்துருமா அப்படின்னு நினைக்காதீங்க. ஆயிலில் பொரிக்கும்போது பிரிஞ்சு வராது. ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டில் இருந்துச்சு. இதே போல் மிச்சம் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நான் செஞ்சு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கிட்டேன். 4 லெக் பீஸுக்கு 4 லேஸ் பாக்கெட் எனக்கு சரியாக இருந்துச்சு. இப்போ இதை வந்து நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நமக்கு அந்த லெக் பீஸ் மூழ்கிற அளவுக்கு பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இல்லைனா நீங்கள் அகலமான பாத்திரமாக கூட எடுத்துக்கணும். ஆயில் வந்து கரெக்டான ஹீட்டில் இருக்கணும். ரொம்பவும் சூடாக இருக்கக்கூடாது. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு 2 சைடுக்கு இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டுவிட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பொரிக்கும்போது அடுப்பு நல்லா சிம்மில் இருந்தால் தான் கருகி போகாமல் உள்ளே நல்லா வெந்து மேலே நல்லா மொறு மொறுன்னு வரும். இதே போல் இப்போ மிச்சம் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நான் பொரித்து எடுத்ததுக்கப்புறம் காட்டுறேன். ரொம்பவே சூடாக இருந்துச்சு. எனக்கு பிச்சு காட்ட முடியல, அவ்வளோ சூடாக இருந்துச்சு. டேஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகள்லாம் வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிட்டாங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவோட பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.